நானும் காலையில இருந்து பார்த்துட்டு இருக்கேன், கண்ணாடி போட்டு சுத்திட்டு இருக்கிறேன், டிப்டாப்பா ரெடியா இருக்கிறேன். எவ்வளவு சைட் அடிக்க போறியா என்ன?
சைட் அடிக்கிறாங்க. இந்த முகரையெல்லாம் யார் சைட் அடிப்பா?
இப்படி சொல்லிட்டு ஊரே ஏமாத்தி சுத்திட்டு இருக்கிற. சரி அதெல்லாம் போட்டோம். எனக்கு நாவப்பழம் சாப்பிடணும் போல இருக்கு வசு.
என் கண்ணே நாவப்பழம் மாதிரி வீங்கி கிடக்குது, உனக்கு நாவப்பழம் வேணுமா? இதை மறைக்க தான் கண்ணாடியே போட்டிருக்கேன் போ.
இங்க
ஏன் சிரிக்கிற?
இல்ல
இதுக்கு மருந்து வாங்கி கொடுக்குறேன் இல்லை தடை விடுறேன்னு சொல்கிறது விட்டு என்ன நக்கலா உனக்கு?
இல்ல
இங்கே பாருங்க நீங்களே, இதுக்கு என்ன காரணம்னு தெரியல. ஒருவேளை இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. அடிக்கடி வருதுங்க. கடந்த 2 வருஷத்துல இது ஒரு 5-6 டைம் வந்துட்டு போயிடுச்சு.
வசு, நீ வாயை கட்ட மாட்ட, நீ ஏதாவது சாப்பிட்டுருப்ப, அதனால தான் கண்ணு வீங்கி இருக்கும்.
சரி, வாயை கட்டினா சரியா போயிடும். அப்படி தானே போய் துண்டு எடுத்துட்டு வா.
நீ வாயை கட்டுற லட்சணம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். நீ முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கண்ணில் ஒரு 4 ஊசி போடு, சரியா போயிடும்.
கண்ணில் 4 ஊசி 7 ஊசி போட்டுக்கிறேன்.
இப்ப என்னாச்சு தெரியல, இப்ப என்னாச்சு தெரியல.
கண்ணில் கொப்பளம் சாமி. உங்கள் அம்மாட்ட கொப்பளம்னு சொன்னால் சிரிக்கிறா. நீ சிரி பார்க்கலாம். இதான் என் புள்ள. Triple chocolate brownie, varieties of brownie ரெண்டுமே ரெடியாக இருக்குது. இது வாங்கிக்கிட்டிங்கன்னா ஃப்ரீ டெலிவரி, கூடவே வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட்டும் ஃப்ரீங்க.